டேய் டேய் டேய், நான் யாரு?
தேவடியா தேவடியா தேவடியா.
யாரு? நான் தேவடியானது உலகம் அறிஞ்ச விஷயம்.
ஆமா, ராணி.
இப்போ நான் யாரு? நான் சொல்லும்படி தண்டனை இந்த நாட்டில் வாழும் ஒவ்வொரு பெண்ணுக்கும் குறைந்தது 15 ஆம்படியா இருக்கணும்.
எப்படி
அதுக்கு 18 ஆம்படியா.
கம்மியா இருந்தா ஒருவனை மணந்து ஒரு இடத்தில் வாழ்க்கை செய்வதில் சிறையிடு, வெகுமதி பிரைஸ் கொடு.
அதிகமா இருந்தா ஆகட்டும். கேளுங்க நாட்டு மக்களே, குறைந்த ஒரு பெண்ணுக்கு 15 20 ஆம்பியா இருக்க வேண்டும். அப்படி திருமணம் செய்தால் 50 ஏக்கர் நிலம் எழுதி வைக்கிறோம்.
அப்படி சொல்லு.
ஆமா, 1 2 கட்டு குடும்பம் பண்ணா மரம் சிரம் துண்டிக்கப்படும், சிறையிடுவோம், சிறை சேதம்.
வரல சொல்லு, வரல சொல்லு.
போட்டு அடி உன்னை தாத்தா.
முடியாது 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 முடியாது.
என்னடி பண்ணுவ? அரி அடிக்க வர மாதிரி வர யார் நீ?
அடி அடிக்க நீ ஒருத்தனை வச்சிருந்தியா அவன் தங்கச்சி நானு.
நான் எத்தனையோ பேர் வச்சிருந்தேன், எனக்கு யாரு ஞாபகம் வந்துருவாருன்னு.
ஏய் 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 தேவடியா, வீரவர் மகாராஜா இருக்கல்லவா?
பத்தினி பேசுறா.
வீரவர் மகாராஜா தங்கச்சி, இவனுடைய பேரு சிவகாமி வள்ளி.
யாரானா சொல்ல எடுத்த உடனே ஊர் விலாசம் தெரியாம ஒரு ஆள் தேவடியா தாசி வேசின்னு பேசக்கூடாது.
அண்ணி குடி.
ஐயோ தேவடியா தேவடியான்னு சொல்லணும்.
ஐயோ எங்க அம்மாலே,
ஐயோ என்னடி
டேய் நான் உன்னை பார்த்தோன்னு என்ன தெரியுமா நினைச்சேன்?
என்ன நினைச்சா?
கல்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட்ல இது வடக்கு நிக்கிறது, நம்ம தெருக்கு நிக்கிறதாங்க அப்படின்னு பார்த்தேன்.
தெருக்கு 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 தெருக்கு.
ஏய் என் தக்காளி மக்கள் சாவலியா?
சாவலி ஏய் சாவல.
சாவரடி, நாங்க சாவல.
சாவல.
ஏய் தேவடியா, ஏய் இது எப்படி தெரியுமா?
உள்ள போடுங்கிற ப்ளூ சட்டி தெரு மாதிரி கால் தூக்குறாரு. என்னடி தகுமா கொஞ்சம்
அடி கொண்ட வர விட்டு விட்டு கண்ட வர கைப்பிடித்ததா? அடி எதுக்கு பெருமை பேசுறேன்? அடி ஏதாடி பெருமை பேசுறேன்? ஏய்
எங்க அக்கா சொல்றாங்களா, அதுக்கு என்ன விடக்கூடாது.
எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு தெரியுமா?
எப்படியா
உனக்கு கல்யாணம் ஆச்சா? மாப்பிள்ளை பாருங்க ஆச்சு.
மருமவனா?
எனக்கு தனியில கல்யாணம் அம்மம்மா போய் வரலாம்.
கண்ணே வர மாதிரி அப்பல்ல ராஜா மறுப்பிள்ளையா?
மாமல்ல மனசில்ல
மாமியார் வச்சுக்கோ, மாடு கண்ணு சேரும்.
ஆமா,
மாமியார் வச்சுக்கினா மாடு கண்ணு சேரும்.
மாடு கண்ணா
ஐயா மாமா அவளை அடிக்கிற
ஏன் அடிக்கிற?
இப்படியாச்சும் நான் வாங்கிக்கிறேன்.
ஐயா
வாங்கி சொல்லல.
உன்னை அடிக்கிட்டே பாவம் போடி.
ஐயா மாமா நல்லா இருக்கியா?
வாங்கடியா.
ஏய் ஐயா,
ஏய், என் புள்ள வந்துக்கிறா.
வாடி வாடி வாடி
வாடி, என் புள்ள வந்துக்கிறா, வா.
வாடி.
இந்தா.
ஏன் புள்ள வந்துக்கிறோம், புள்ள வந்துக்கிறோம் வாங்கி.
இரு, இரு, வாத்த மாட்டேன். ராஜா, சீமா, உன்னா கூட பிறந்தானே அந்த தேவடி அடிக்கிறா. ஒப்பனா கூட பிறந்த தேவடி அடிக்கிறா.
என் தம்பிக்கே கல்யாணம் ஆயிடுச்சுடி.
நான் மட்டும் எனக்கும் கல்யாணம் ஆகி போச்சு.
ஆ?
என்னங்க?
அப்படியாம்மா?
ஆ.
ஐயோ,
இவதான் என்னுடைய மனைவி.
இதுவா இந்த
பார்த்தாயா பொருத்தம் பார்த்தியா?
என்னங்க? ஆமா, யார் இவ?
பர்னிச்சர் இந்தா.
அவ தாண்டி எங்க அம்மா
ஏ ராஜா, இந்த கட்டில பெட்டு மெத்தக்கு தலை, இந்த தலை நல்லா வாங்கல நீ?
ஏமா
இல்ல இல்ல.
நான் வானான்ட்டு தெரியுமே எனக்கு பார்க்கும்போது.
அந்த குடும்பத்தை பாரு, ஒண்ணு வர்றாங்க
ஏண்டா? ஆமா, யாரா இது? நல்லா கணுக்குட்டி மூஞ்சி கிளியாரி கொரணமாகுதுடா பையா.
இது எங்க ஊர்ல பிறந்ததுனால ஒரு மாதிரி அடிக்க, இது ரெண்டும் ஒரே மாதிரிப்பா.
உங்க மருமகனை பாத்தியா?
ஏய்
இந்த தவுள் களை கொடுத்துருச்சு, இறங்கி குடிக்கும். என்ன சொல்ல?
என்ன சின்ன
போடுங்கடி போடுங்கடி
ஐயா
போடுங்க.
அத்தை, அத்தை.
அடி பீ நாயே சீரி கெட்ட நாயே, அடி பீ பீ நாயே சீரி கெட்ட நாயே. என்னடி
உன்னாட பிடிச்ச பாருங்க ஒண்ணு என்ன தெரியுமா?
என்ன பழக்கம்?
அடிக்கும் போது கூட அடிக்கணும் அடிக்கிறது தெரியுமா?
அடி போ போ நாயே, போறம்போக்கு நாயே.
போட அவளை
அடி வா வா நாயே, வாங்கி துண்ண நாயே.
போட அவளை
புடவை உன் புடவை ஞாபகம் வச்சுன்னு
பரவாயில்லடி பரவாயில்லடி போ.
சும்மா என்ன சூத்த என்னடி அம்மா இதெல்லாம்?
ஏய் ஏய் ஏய்
நீ நானும் ரெண்டு பேரும் ஒண்ணா ஓட முடியாது. நீ என்ன ஓடியார்
என் அப்பா விடு விடு.
என்ன கூட நீ ஓடியார முடியாது. மூச்சு வாங்க. ரெண்டு பேரும்.
அவ என்ன பண்றா? அவ என்ன பண்றா?
லட்சுமி,
தேவடியா தேவடியா என்ன பண்றது?
லட்சுமி,
தேவடியா
ஏய், ஓயா ராஜா, ஓயா சீமா, உன்னா கூட பிறந்த அந்த தேவடி அடிக்கிறா.
அது வர
நீ பெற்ற அந்த தேவடி அடிக்கிறா. ஐயோ ஐயோ
எங்க அப்பனை வச்சா சரி வரும்.
ஓயா ராஜா,
நீ பத்தினியா?
ஏய்
நீ பத்தினியா?
பத்தினி தானே இவ்வளவு காலம் போட மாட்டேன் ஐயா.
அடியே, உன்னை நம்பி என்
ஐயா, பத்தினி தான் போட மாட்டேன் ஐயா.
உன்னை நம்பி என் பிள்ளைகளை இழந்தேன்.
உன் தலையை
எல்லாத்தையும் காலிங்க கைட்டுக்கு மொத்தத்தையும்.
தேவடியா.
முதல்ல பான் பண்ணிட்டு போய் என் சக்காத்துக்கு வாயா அந்த அரக்கல் நீ
வீண் வார்த்தைகள் இடையடியாது.
ஆள் பார்த்தா சவுத்தாக்குது. ஆனா நாட்டு
அது மாதிரி
அமீர சவுத்து சரியா?
இனிமே பிற பாதகம் செய்ய விடவே கூடாது.
வேறு வேறு வைக்கிறாங்க பாரு.
நாட்டை விட்டு துரத்த வேண்டும்.
உங்களா மனசுக்கு
ஏய், என்ன கோயில் பார்க்க மாட்டாங்க, என்ன வார்த்தை? ஏய், இரண்டு மன்னிப்புகள். நீ செய்த தவறு மன்னிப்புகள்.
அம்மா மாற அக்கா அப்பா
உன் மாற ஒரு தேவடியா, அம்மா மாறா அக்கா மாறா, என் காஜான்னு ஓதுரி பாருங்க. மலை மாடு மாதிரி இருக்குதியா? ஐயோ,
ஏய் மன்னிப்பு கேளு.
எது இறக்கப்பட்ட புண்ணியதுங்க 1 லட்சம் ரூபாய் கொடுத்து வச்சுக்கினீங்க. நான் இல்லாத என்ன பண்றது?
மன்னிப்பு கேட்டி.
பெரியவர்களே தாய்மார்களே,
ஒரு பெண்ணானவள்
எவ்வழி நடக்கணுமோ அவ்வழி நடக்கணுமோ நான் பாத மாதிரி நடந்தேன். எல்லாரும் என்னை மன்னிக்கணும். என் போல உலகத்துல யாரும் செய்யக்கூடாது.
எங்க ஆம்பளை எங்க அப்பனை ஏமாத்தி வாங்க. ஏய், அவ எங்க வைக்கிற போது அடிக்க வராங்க உன்னை. சரி, உள்ள எடுத்து வெளியே தரு.
தூக்கு போட சொல்லு, தூக்கு போட சொல்லு.
யாரா வேண்டாம் பேப்பர் கொஞ்சம் வாராஜா.
தூக்கிட்டு போடணுமா?
தூக்குல போட சொன்ன காதுல
எந்த தூக்கல?
இவளை தூக்கு மாட்டேன், இவளை தூக்கு மாட்டேன் ஏற்ற விடவா?
சில்வர் தூக்கல, பிளாஸ்டிக் தூக்கல, தூக்கிடணும்.
இப்படி யாரோ ஊருக்க ஊருக்க பத்த கட்டுறான், யாரோ ஊருக்க பத்த
ஊருங்க பத்தல கேட்கலையாம்மா.
அடை கட்டுற, எவரை அடை கட்டுறான்?
ஆஹா, யாரையோ வந்து போய்க்குது.
இவரை தூக்கு மணிக்கு வா. சப்போர்ட்.
ஏன் என்ன என்ன
உன்னை தூக்கு மணி ஏற்ற போகிறேன்.
ஏன் ஏன் ஒப்பநாடு வானா நாடு நகரமெல்லாம் எழுதிக்கினையா?
ஏன்? ஆமா.
திருப்பி உங்ககிட்ட கொடுத்துட்டேன். இனிமே என் சௌகரியம். இந்த ஊர்ல பழி பண்ணாங்கன்னா பக்கத்து ஊர்ல போய் என் தொழில் செய்து நான் போயிச்சுக்கிறேன்.
ஆ,
என்னை தூக்க பட்டுன்னு வச்சுக்கோ.
பாய வந்து பாசி பண்ணியா?
வாய் மசிக்கிறீங்களா கொத்து மசிக்கிறீங்களா?
ஏய் தூக்கு போற
வெயில் இருக்குதுன்னா
அவ பாரு என்ன.
ஏய் டேய் டேய்
உயிரோட விடக்கூடாது.
உயிரை கொடுக்குறதுல
என்னை தூக்கல போட்டுன்னு வச்சுக்கோ, எத்தனை ஆம்பளை பிள்ளைங்க தேங்கி நிக்கணும் தெரியுமா?
ஏன்?
பொண்டாட்டி இல்லாதவனுக்கெல்லாம் நான் பொண்டாட்டி வந்து உதவி பண்ணியிருக்கிறேன். வேலை தெரியாத பிள்ளைங்களுக்கெல்லாம் நான் வேலை கத்து கொடுத்துருக்கிறேன். என்னை தூக்கல போட்டு தேங்கி நிக்கணும்.
ஆகட்டும். யார் மேல
பார்த்தா
எங்கடா போகுது அது? எங்க போகுது அது? இப்படி தூக்கு மேல கேட்டு இப்படி.
நான் பிள்ளை மரத்துல தொங்குறேன்.
ஏய்!
யாரு மேல?
ஏய்! நீ போற மொய்ய
அவளை நான் எப்படி போறேன்?
நீ யார் மேல?
அப்பதான் நான் குதிக்கிறது சரியா இருக்கும்.
நல்லா குதிப்பேன்.
போய் போய். அவன் சாப்பிடுறதுக்கு தாலிய கைட்டு சாப்பாடு தேவடிகளை தாலி எவனால கட்டுற தாலி கட்டி என் கூட சொத்தானே?
இது உங்க அப்பா கட்டினது இல்ல? இல்ல, நான் இதுக்கு முன்னாடி 8 வயசுல இருந்து எங்க அம்மா தொழில் செய்தாங்க, நான் செய்தனே.
ஆ
அப்ப வாங்குது
கைட்டு எல்லாம் பொதுமக்கள் சொல்லாம தெரிஞ்சா
கைட்டி நான் போட்டு போற, போட்டு போற, இந்தா போட்டுக்கோ, போட்டுனே.
நான் போட்டுக்கிறேன், எல்லாம் போட்டுக்கிறேன். ஆமா குடு, வாங்கிக்கோ அத்தை வாங்கிக்கோ.
இந்தா 5ஓட 6, 6ஓட 7 வச்சுக்கோ, போட்டு.
போ. ஏய், தூக்கு மாட்டேன், ஏன் தூக்கு மாட்டேன்? போடுடா.
ஏய்
ஆ, வா.
அடே. வாங்கடா.
ஆ.